Four, three, two, one. Let's go, Kovai!
Coimbatore marathon போட்டி துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர், மாநகர காவல் ஆணையர், முன்னாள் டிஜிபி. புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் புற்றுநோயாளிகளுக்கு நிதி திரட்டும் விதமாக நடைபெற்ற Coimbatore marathon போட்டியில் இருபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர். கோவையில் ஆண்டுதோறும் மிகப்பெரிய marathon போட்டி நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு Coimbatore marathon இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போட்டி நடைபெற்றது. புற்றுநோய்க்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் புற்றுநோயாளிகளுக்கு நிதி திரட்டும் விதமாக நடைபெற்ற இந்த marathon போட்டியை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி, மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து போட்டியில் பங்கேற்றும் ஓடினர். கோவை வ உ சி மைதானம் அருகே துவங்கிய இதில் இருபத்தி ஓரு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான ரிலே ஓட்டம் என நான்கு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இருபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட marathon நிகழ்ச்சியில் வெற்றி பெறும் ஆண்கள், பெண்களுக்கென தனித்தனியாக பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
ஹலோ எல்லாருக்கும். அஹ் என் பேர் நௌஷின் பானு சாந்த். I'm otherwise called as marathoner for மைண்ட்னு சொல்லுவாங்க. நான் எவரெஸ்ட்ல பதினஞ்சு நாள் ரீசெண்டாக கிளைம் பண்ணி பத்து மணி நேரத்துல இறங்கின முதல் அஹ், தமிழ் கேர்ள். ஸோ ரோட் ரன்னிங் பார்த்தீங்கன்னா இப்போதான் நான் நியூவா பண்றேன். பிரிக்கால ரெப்ரசென்ட் பண்ணி ஒரு ரிலே ரேஸை பண்ணியிருக்கேன். So hopefully we win, I believe. பார்க்கலாம், waiting for the results. So இந்த தடவை என் பிரதர், ஃபேமிலி எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கேன். ஸோ என்னோட நோக்கத்தை நான் சொல்றேன், எதனால நான் ஓடுறேன்னு சொல்லி. கடந்த இருபத்தி ரெண்டு வருஷமா ஓடுறேன். ஆறு வயசுல ஆரம்பிச்ச ஓட்டம் இப்போ எனக்கு இருபத்தெட்டு பிடிச்சிருச்சு. I'm twenty nine and I'm still running. என் நோக்கம் பார்த்தீங்கன்னா ரன் ஃபார் மைண்ட். நான் உடல் வலிமைக்காக ஓடுறதே இல்லை, மன வலிமைக்காக. சின்ன வயசுலயே எனக்கு மன வலிமை என்னன்னு தெரியறதுக்குள்ளேயே யாரோ கேட்கிற போது நான் சொன்னது ஃபர்ஸ்ட் தான், எதுக்காக ஓடுறேன்னா மைண்டுக்காக ஓடுறேன். ஸோ எல்லா லைஃப்ல எல்லாரோட லைஃப்லயும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்ட்ரகிள் வரும். பட் நாம எப்பவுமே மைண்டை ஃபர்ஸ்டா வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அது எவரெஸ்ட் என்ன, வேற எந்த பெரிய மலையா இருந்தாலும் கண்டிப்பா சாச்சிடலாம்.